ஓகே.
பார்த்தீங்களா, இந்த விண்மீன் சிறுவர் நூலகம் பிரகாசிக்கணும்னுட்டு ஒரு உங்களுக்காக ஒரு நோக்க உரை கொடுத்தாங்க பார்த்தீங்களா கார்த்திகா கவின்குமார் அம்மா. உங்க உங்கள் மூலம் ஒரு தீப சுடரை அவங்க இன்னைக்கு ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. உங்ககிட்ட நான் என்ன தெரியுமா சிறப்பா பாக்குறேன், ஒரு இங்க எலெக்ஷன்லாம் பாப்பீங்க தானே, பாத்திருக்கீங்களா? அம்மா அப்பாலாம் போய் ஓட்டு போடுவாங்க தானே? அங்க கூட நம்மளுக்கு பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் தான் கொடுத்துருக்குறாங்க. இங்க பாருங்க, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நீங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க. எவ்வளவு உங்களுக்கு நீங்களே ஒரு பலத்த கைத்தட்டல். எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? அதுதான் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். ஓகே, இந்த சிறுவர் நூலக திறப்பு விழாவிற்கு சிறப்புரை ஆற்ற எங்கள் அன்பு முனைவர் சு. செயலாபதி ஐயா, முன்னாள் தமிழ் பேராசிரியர், தந்தை பெரியார் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இதே நம்ம திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த முனைவர் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மேலும் சிறப்பாக்க நம்மிடையே இணைந்து கொண்டுள்ள தமிழ்துறை பேராசிரியர் திரு சதீஷ்குமார் ஐயா அவர்களை வருக வருகவென்று அன்புடன் வரவேற்கிறேன். இந்த விண்மீன் சிறுவர் நூலகம் மேலும் சிறப்புடன் சிறந்தோங்க வாழ்த்துரை வழங்க வருமாறு ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
கார்த்திகா கவின்குமார் அவர்களுக்கு இந்த பயனாடை அணிவித்து அஹ், மகிழ்வை தெரிவித்தார். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும்.
சார் சார் ஒரு நிமிஷம்.
இந்த விண்மீன்கள்லாம் மின்றதுக்காக இந்த விண்மீன் சிறுவர் நூலகத்தின் நான்காவது முகமாய் தீபச்சுடர் ஏற்ற வந்த ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐந்தாவது முகமாய் பட்டதாரி ஆசிரியர் சோமு ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
சார், அவ்வளோதான் நம்ம எல்லாரும்.
இந்த இது திறப்பு விழா.
ஆமா, உள்ள அடுத்தது நம்ம நூலகம் திறக்க போறோம், சரியா? எல்லாம் அப்படியே மெதுவா இருந்துச்சு டர்ன் பண்ணிக்கோங்க. எல்லாரும் கிணறு இருக்காது தான் நாங்க அப்படி நின்னுக்குங்க.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.